கிளிநொச்சி போலீஸ் உயர் அதிகாரியுடன் ஸ்ரீதரன் எம்பி கடும் வாக்குவாதம். பிரபல பாடசாலை ஒன்றில் சிறுவர் துஷ்பிரயோகத்தை மேற்கொண்ட ஸ்ரீதரன் எம்பியின் சகாவும் தமிழரசு கட்சியின் முக்கிய செயற்பாட்டாளருமான அலன் என்பவர் நேற்று ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். குறித்த கைதை தடுக்கும் வகையில் கடும் முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் குறித்த தகவல் வழியே வந்திருந்தது. இதை அறிந்த ஸ்ரீதரன் எம்பி அதி உச்ச கோபத்தில் நேற்று இரவு போலீஸ் உயர் அதிகாரிக்கு தொலைபேசி ஊடாக அழைப்பை மேற்கொண்டு கடுமையாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்ததோடு ஜனாதிபதியிடம் தங்களுக்கு எதிராக முறையிடுவேன் என அச்சுறுத்தியும் உள்ளார். ஸ்ரீதரன் எம்பியின் வீட்டில் கைது செய்யப்படவில்லை, அது ஒரு போலி செய்தி என மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். எனினும் கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஸ்ரீதரன் எம்பியின் செயற்பாடு குறித்து அதிருப்தி நிலை ஏற்பட்டு வருவதாக கவலை தெரிவித்து வருகிறார். சமூக நலன் விரும்பிகள் பலர் ஸ்ரீதரன் எம்பி தொடர்பில் வலதுபுறத்தில் பெண் பித்தனும் இடதுபுறத்தில் ஆண் பித்தனும் முன்புறம் கந்து வட்டியும் பின்புறம் மணல் கொள்ளையரும் இருந்து வருவதாக விசனத்தை மேற்கொண்டு வருகிறார்கள்.